அனைவருக்கும் வணக்கம். ஓகே. ஆற்று பெருங்கற்று அடிச்சிடும் நாட்களிலும் ஊற்று பெருக்கால் உலகூடும் வையை என்ற சங்க இலக்கிய பாடலை இந்த அவையிலே வைத்து எனது உரையை துவக்குகிறேன். எடுத்துக்கொண்ட தலைப்போ கீழடி தமிழர்களின் தாய்மடி. இன்று பல கட்ட ஆய்வுகளை நடத்தி முடித்த பிறகு இந்திய வரலாறு அல்ல, தெற்காசியாவின் வரலாறு அல்ல, இந்த உலகத்தின் வரலாற்றையே திருப்பி போடும் அளவிற்கான நிறைய தகவல்களும் சின்னங்களும் குறியீடுகளும் பொருட்களும் கொட்டி கிடக்கிறது என்று சொன்னால் கீழடி தமிழரின் தாய்மடியா என்று அடித்து சொல்லலாம். ஏன் கீழடி தமிழரின் தாய்மடியாக மாற வேண்டும்? சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் பாடுகிறார் இளங்கோவடிகள் பாடுகிறார் இங்கு வணிக வணிக சுழற்சி என்பது நீரின் சுழற்சியை போன்று இருந்ததாகவும் மதுரை காஞ்சியிலே ஒரு பாடல், எவ்வளவு பொருட்கள் வித்தாலும் பொருள் குறையவில்லை, எவ்வளவு பொருட்கள் வாங்கினாலும் பொருள் குறையவில்லை என்று. எப்படி எவ்வளவு பொருட்கள் வித்தாலும் பொருள் குறையவில்லையாம், எவ்வளவு பொருட்கள் வாங்கினாலும் பொருள் குறையவில்லையாம். இது போன்ற சங்க இலக்கிய இது போன்ற சங்க இலக்கிய பாடல்களை நாம் கற்பனையே என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே அதுவல்ல, ஒவ்வொரு வரியையும் நம்முடைய தமிழர்கள் வாழ்வியலாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கிறது கீழடி. அதனால தான் அது நமக்கு தாய் மடி. இந்தியாவில் நடத்திய தொல்லியல் ஆய்வுகளிலே கீழடியில்தான் பானை ஓடுகளிலே எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய தமிழர்கள் கிமு இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக எப்பேற்பட்ட எழுத்தறிவை கொண்டு விளங்கியிருக்க வேண்டும். அதனால தான் கீழடி நமக்கு தாய்மடியாக விளங்குகிறது. மேலும் இன்று தமிழன் எத்தனையோ ஜாதிகளாலும் மதங்களாலும் பிளவுபட்டு கிடக்கிறான். ஆனால் இதுவரைக்கும் கீழடியில் கிடைக்க பெற்ற ஒரு பொருளில் கூட மதத்தின் பெயரால் கிடைக்கவில்லை என்று சொன்னால் தமிழன் எப்பேற்பட்ட வாழ்வியல் நெறியோடு வாழ்ந்திருக்கிறான். அதனால தான் கீழடி தமிழரின் தாய் மடி. மேலும் நேற்று நம்முடைய தமிழக தொல்லியல் துறை ஒரு புத்தகத்தை வெளியிட்டது, இரும்பின் தொன்மை என்ற புத்தகம். அதில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கான ரகசியம் பொதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? தமிழகத்தில் இருந்துதான் இந்தியாவின் வரலாறே தொடங்க வேண்டும் என்றும், இரும்பின் காலமே நம்முடைய தமிழகத்திலிருந்துதான் எழுதப்பட வேண்டும் என்றும் தான். இது போன்ற கலை, அறிவியல், நுண்ணறிவு, தொழில்நுட்பம் என்று அனைத்திலும் நம்முடைய தமிழர்கள் இந்த உலகத்திற்கே மூத்த குடியாக விளங்குகிறார்கள் என்பதை மெய்ப்பிக்கிறது கீழடி. அதனால தான் அது நமக்கு தாய் மடி. யாராவது உங்களிடம் வந்து நகர நாகரிகம் தமிழகத்திலே இருந்ததா என்று கேட்டால் இருந்திருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இருந்திருக்கிறது என்பதற்கு என்பதை மெய்ப்பிக்கும் அளவிற்கு இன்று கீழடி விளங்குகிறது. மேலும் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் எங்கோ ஒரு மூலையில் ஒரு பெண் கல்விக்காக போராடி கொண்டிருக்கிறாள். ஆனால் கீழடியில் கிடைக்கப்பெற்ற பொருட்களின் வகையிலாக சம உரிமையோடு நம்ம நம்முடைய தமிழன் வாழ்ந்திருக்கிறான் என்று கூறி சிலம்பு ஏந்தி கண்ணகி போரிட்ட அந்த மதுரை இந்த கீழடியாகத்தான் இருக்க வேண்டும். முச்சங்கம் வைத்து தமிழை காத்த அந்த அந்த அவைச்சங்கம் ஆண்ட அந்த மதுரை இந்த கீழடியாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறி ஈரடி திருக்குறளால் எம்மொழி செம்மொழியாச்சு. தோண்ட தோண்ட கீழடி எமக்கு தாய்மடியாச்சு. பொய்யுரைப்பான் தமிழன் என்ற பொல்லாப்பு மறைஞ்சாச்சு என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.